அழகர் கோவில்ல இருக்கிற நூபுரகங்கை தீர்த்தம் எங்கிருந்து உருவாகுது அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில விடை தெரியாத ஒரு மர்மமாகவே தான் இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையே இருக்குங்க. விஷ்ணு பகவான் வாமன அவதாரம் எடுத்து சகல உலகத்தையும் அளந்த போது எம்பெருமானுடைய திருவடிகள் பிரம்மலோகத்துக்கும் செல்லுது. பெருமாளுடைய திருவடிகளை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக 36,000 வருடங்கள் தவம் செய்த பிரம்மதேவன் எம்பெருமானுடைய திருவடிகளை கண்டதும் வணங்கி ஸ்வர்ண கலசத்துல கங்கை நீரால் பெருமாளுடைய திருவடிகளுக்கு அபிஷேகம் செய்கிறாரு. பிரம்மதேவன் அபிஷேகம் செய்த கங்கை தீர்த்தத்துல ஒரு பகுதி பெருமாளுடைய திருவடிகள்ல இருந்த சிலம்பம் அப்படிங்கிற நூபுரத்துல பட்டு பிரம்மலோகத்துல இருந்து அழகர் மலைக்கு வந்து சேர்ந்தது. அன்று முதல் இன்று வரை வற்றாத அருவியாக நூபுரகங்கை தீர்த்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்பவுமே அழகர் மலை நூபுரகங்கை தீர்த்தத்தை தான் கீழே கொண்டு வந்து 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அழகருக்கு திருமஞ்சனம் செய்வாங்க. வருஷத்துல ஒரே ஒரு நாளான ஐப்பசி மாதம் துவாதசி திதியில மட்டும்தான் அழகர் நேரடியாவே மலைக்கு போய் தீர்த்தத்துல நீராடுவாரு.